இறைவனோட அந்த கருணை பார்வை உங்கள் மீது விழுகிறது அப்படிங்கிறத, அல்லது அவரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத சில அறிகுறிகள் மூலமா தெரிந்து கொள்ளலாம். இது எல்லாத்துக்கும் ஒரே போல இருப்பது இல்லை. இருந்தாலும் தெளிவா சொல்ல போனா அது வரையிலும் இருந்த குழப்பம் தீர்ந்து முகத்தில் வந்து ஒரு பொலிவு உண்டாகும். பார்த்ததுமே அந்த ஆயிரம் கோடி சூரியனை போல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குழப்பத்தில் இருக்கும் முகத்தை பார்த்தால் ஒரு மாதிரி இருக்கும், தெளிவடைந்த முகத்தை பார்த்தால் அது ஒரு பிரகாசமா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இயற்கையாகவே முகமானது பொலிவடைய ஆரம்பிக்கும். காரணம், உங்கள் மனதில் இருந்த குழப்பம் எல்லாம் நீங்கி ஒரு தெளிவடைந்திருப்பீர்கள். அது வரையிலும் வந்து ரொம்பவே பேசி இருப்போம், நிறைய பேர்த்திடம் பேசியிருப்போம், நிறைய பேர்த்துக்கு தொடர்ந்து அறிவுரைகளை வழங்கி கொண்டிருந்திருப்போம். ஆனா அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைந்த பிறகு உங்கள் பேச்சு படிப்படியாக குறைந்து மற்றவர்கள் பேசுவதை கேட்க தோன்றுமே தவிர நாம் பேசுவதை அந்த அளவுக்கு இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளோட பேச்சு அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். எங்க அப்படின்னா ஆன்மீக நாட்டம் அதிகமாகுது அப்படிங்கும் போது, இறைவனோட அந்த கருணை நமக்கு கிடைக்குது அப்படிங்கும் போது, யார் மூலியமாவது ஏதாவது விடயம் கிடைத்து விடாதா அப்படிங்கிற அந்த தேடுதலின் காரணமாக நமது பேச்சு குறைந்து கேட்கின்ற அந்த தகுதியானது வளரும் நம்மிடம். ரொம்ப சிறப்பா ஒரு விஷயத்த சொன்னோம் அப்படின்னா, அமைதியா உட்கார்ந்து இயற்கை பேசுவதை நம்மால் கேட்க முடியும், உணர முடியும். இயற்கையின் மொழி அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா இந்த மொழி அப்படிங்கிறதே சப்தம் அப்படின்னு தான் நம்ம பொருள் கொள்ள வேண்டும். இப்ப ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அதிர்வுகளை உண்டாக்கி நாம் பரிமாறிக்கொள்கின்றோம். ஆனா அந்த இயற்கை தொடர்ந்து ஒரு மொழியிலேயே பேசி கொண்டிருக்கிறது. அந்த மொழி நமக்கு புரிவதே இல்லை. ஆனால் இறைவனோட அந்த அருட்கருணை உங்களுக்கு கிடைத்து விட்டால் அமைதியாக அமர்ந்து காற்று பேசுவதை நம்மால் கவனிக்க முடியும். அல்லது இந்த இயற்கையில் நடக்கின்ற அந்த பரிபாஷையில் நடக்கின்ற அந்த மொழி, ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவனுடன் பேசிக்கொள்வதாகட்டும், இயற்கை தனக்குள் ஏற்படுத்துகிற அந்த பரிமாற்றத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இறை அனுபவம் அப்படிங்கிறது நம்மை தேடி வரும். இதுவரையிலும் நம்ம வந்து இறைவனை தேடி சென்றிருப்போம். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இறை அனுபவங்கள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அது பலவாறு இருக்கும். சில பேத்துக்கு அசரீரி ஒளியாக இருக்கும், சில பேத்துக்கு வந்து அந்த உடலுக்குள் ஏற்படுகின்ற சில அபூர்வமான மாற்றங்களாக இருக்கும். தியானம், யோகம், இது மாதிரி சில விஷயங்களை பயிற்சி பண்ணும் போது புதுவிதமான சில மாற்றங்களை நம்மால் உணர முடியும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மை தேடி வரும் அப்படின்னா அது நம்மால் நம்மை இறைவன் வந்து ஏற்றுக்கொள்கிறார், நம் மீது கருணையை காட்டுகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். பெரும்பாலும் ஆன்மீக பெரியவர்கள், ஆன்மீக சான்றோர்களின் அந்த வழிகாட்டுதல் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப்பெறும். நம்ம நிறைய தேடிக்கொண்டிருப்போம், குரு ஆகப்பட்டவரை தேடிக்கொண்டிருப்போம், அல்லது நல்ல நல்ல உரைகளை கேட்க வேண்டும், நல்ல கருத்துக்களை மனதில் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நமக்கு தோன்றியிருக்கும். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் வந்து பெரிதா நமக்கு இதுவரையிலும் கிடைத்திருக்காது. ஆனா இந்த இறைவனோட அருட்பார்வை அல்லது கருணையானது நமக்கு கிடைத்து விடுகிறது அப்படிங்கும் போது நிறைய ஆன்மீக கருத்துக்களை பேசுபவர்கள், உண்மையை பேசுபவர்களின் கருத்துக்கள் நம்மை தேடி வரும். அதே போல ஆன்மீகம் நாட்டம் உள்ளவர்களின் தொடர்பு அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக கிடைக்கும். அப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் ஆன்மீகத்தில் ஏற்பட போகிறது. அதனாலதான் அந்த பெரியவர்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள் அப்படிங்கிறத நம்மால உணர்ந்துக்க முடியும். அது இயற்கையாவே நம்மளுக்கு கிடைக்கவும் வரும். வாழ்கின்ற காலத்தோட அருமை அப்படிங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது பெரும்பாலும் யாருக்குமே தெரிவதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைத்த அரும்பெரும் பொக்கிஷம். பிறருக்காக வாழ்வது, பிறருக்கு என்னென்ன சேவைகளை செய்ய முடியுமோ செய்யலாம், இறைவனின் சிந்தையில் இருக்கலாம், இறைவனை நினைத்து கொண்டே துதிப்பாடல்களை பாடலாம், அல்லது நம்முள் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன, நாம் எப்படி படைக்கப்பட்டோம், இது போன்ற சிந்தனைகளை ஏற்படுத்தி அதன் வாயிலாக இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையை பெறுவதற்கு முயற்சிக்கலாம். ஆனா அது எதுவுமே இல்லாம வீணே காலத்தை கழித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது இயல்பாவே நடக்கக்கூடியது. ஆனா ஒரு ஆன்மீக தேடல், அந்த இறைவனின் கருணை பார்வை வந்து நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது கண்டிப்பா கால விரயத்தை யாரும் செய்ய மாட்டார்கள். ஒரு பத்து நிமிடம் நமக்கு கிடைக்கிறது என்றாலும் அந்த இறைவனின் நாமத்தை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஒரு அரை மணி நேரம் கிடைக்கிறது அப்படிங்கும் போது இறைவனை தேடி தேடி படிக்க ஆரம்பிப்பார்கள். ஒரு நாள் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது இறை ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய அற்புத சக்திகளை உணர்ந்து கொள்ள முயற்சிப்பார்கள். இன்னும் அதிகப்படியான நேரம் நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கும் போது இறைவனை பற்றிய சிந்தனையிலேயே மூழ்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்கும். யாருக்கு அப்படின்னா இந்த ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பவர்களுக்கு, இறைவனின் கருணை கிடைக்க பெற்றவர்களுக்கு இது போல அதிசயங்கள் அவர்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். இதுவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா உயிரினங்களையும் உயிரினங்களாக பார்த்திருப்பார்கள், உயிரினங்களாக பார்த்திருப்பார்கள், தங்கள் உணவாக பார்த்திருந்திருப்பார்கள். ஆனா அந்த ஒரு கருணையானது நமக்கு கிடைக்க பெற்றுவிட்ட பின்னர் எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்ற எண்ணமானது உருவாயிருக்கும். ஏன்னா உணவு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியாது, போகவும் கூடாது. ஏன்னா இறைவன் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் உணர வைக்கின்றார். எது? சக ஜீவராசிகளும் என்னால் படைக்கப்பட்டவையே, அதுக்கும் அந்த உணர்வுகள் உண்டு அப்படிங்கிறத நமக்கு புரிய வைப்பார். நம்ம எப்படி அம்மா அப்பா இந்த மாதிரி ஒரு வளையத்திற்குள் வாழ்கிறோமோ அதே போல் அந்த ஜீவராசிகளுக்கென்று உணர்வுகளும் உண்டு அப்படிங்கிறத நமக்கு புரிய வைப்பார். அப்ப பாத்தீங்க அப்படின்னா எல்லா ஜீவராசிகள் மேலையும் நம்மால வந்துட்டு அன்பு செலுத்த முடியும். அந்த அன்பு செலுத்தக்கூடிய அந்த நிலைக்கு வந்து நம்மை இழுத்து வருவார். இறைவனின் கருணை நமக்கு கிடைத்து விட்டது என்றால் ரொம்பவே உயர்வா ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும், இறைவனோட அந்த அருட்பார்வை கிடைத்தால் அப்படின்னா உள்ளுணர்வு, உள்ளுணர்வுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது நம்முடன் பேச ஆரம்பிக்கும். ரொம்பவே முக்கியம் இதுதான். ஏன் அப்படி சொல்றோம்? இப்போ ஒரு விஷயத்த செய்யும் போது ஒரு சிந்தனை நமக்குள் எழுகிறது அப்படிங்கும் போது அதை உற்று நோக்கும் போது அந்த சிந்தனையானது மறைந்துவிடும் சிலருக்கு. இல்லை அதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ஒரு குழப்பம் இருக்கிறது அப்படின்னா நமக்குள் இருக்கின்ற இறைவன் நம்மிடம் பேச ஆரம்பிப்பார். இது சரி, இது தவறு அப்படின்ட்டு. உங்க வாழ்க்கையில் நிறைய அனுபவம் இருந்திருக்கும், ஏதாவது ஒரு தவறான விஷயமா இருந்திருக்கும், நமக்கு தெரியாம வந்து அந்த விஷயத்துல ஈடுபடுவதற்கான ஒரு நடவடிக்கையில் இருக்கும்போது மனதானது பட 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 படன்னு அடிச்சிருக்கும், அல்லது ஏதாவது சொல்ல முயற்சித்திருக்கும், அதை காது கொடுத்தே கேட்டிருக்க மாட்டோம். வேண்டாம் அப்படிங்கிறது தான், வேற எதுவுமே இல்லை. உள்ளிருக்கின்ற இறைவன் இந்த காரியம் உனக்கு சரிப்பட்டு வராது, வேண்டாம் அப்படிங்கும் போது நம்ம அந்த உள்ளுணர்வுக்கு மரியாதை கொடுக்காமல் நம் மூளை சொல்வதை கேட்டுக்கொண்டு நாம் சில விஷயங்களை செயல்படுகிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அதுல ஒரு பின்னடைவு ஏற்பட்டு இருக்கும். அந்த பின்னடைவு அப்படிங்கிறது பிற்காலத்துல தான் நமக்கு தெரிய வரும். அப்பயே தோணுச்சு நம்ம வந்து அவசரப்பட்டுட்டோமே அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமானது நமக்குள் உண்டாகும். அந்த மாதிரி உள்ளுணர்வு நமக்குள் இருக்கின்றவர் நமக்கு நல்லதையே செய்வார், அவர் சொல்வதை கேட்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் எப்பவுமே மனசுல வச்சுக்கோங்க. இந்த ஆற்றல், அந்த இறையாற்றலோட கருணை நமக்கு கிடைத்து விட்டது அப்படின்னா மனம் பெரும்பாலும் எதுலேயுமே ஒட்டாது. ஏதோ தனிமையா இருக்க மாதிரியான ஒரு எண்ணம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல இந்த பொன் பொருள் இந்த மாதிரியான எந்த ஒரு சுகபோகங்களிலும் இந்த மனமானது ஒட்டி செல்லாது. அதையெல்லாம் தாண்டி அந்த இறைவனோட அருட்பெரும் கருணையை உணர்ந்து கொள்வதற்குத்தான் முயற்சி செய்யுமே தவிர இந்த உலகத்தில் பார்ப்பவையெல்லாம் உண்மை என்று நம்பாது. மனம் ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த அளவுக்கான பக்குவத்தை அடையும். அந்த பக்குவத்தை அடைகிறது அப்படின்னாலே அது இறைவனோட அருட்பெரும் கருணை அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் aanmeegam அப்படிங்கிறது ஒவ்வொருவரின் மூலமாக வளர்ந்து வந்திருக்கிறதை தவிர எக்காலகட்டத்திலும் மனிதனை தவறாக வழி நடத்தியது இல்லை. aanmeegam அப்படிங்கிறது ஒரு மனிதனை தவறாக வழி நடத்தியது இல்லை. மாறாக உண்மையான ஒரு குருவை நாம் கண்டறிந்து கொள்கிறோம் அப்படிங்கும் போது அதன் மூலமாக கிடைக்கின்ற பலன் ரொம்பவே அற்புதமானது. இதை விடுத்து எதிர்மாறாக தவறானவர்களிடம் சென்றுவிடும் பொழுதுதான் அந்த ஆன்மீகத்திற்கான அர்த்தமே இல்லாமல் போய்விடும். அதனால குருவை தேர்ந்தெடுக்கும் பொழுது சரியான குருவை தேர்ந்தெடுக்கிறோமா அப்படிங்கிறத தெளிந்து நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லை என்றால் மானசீகமாக சித்தர்களை மனதில் நிறுத்தி வழிபடும் பொழுதும் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைத்து நாம் வழிபடும் பொழுதும் கண்டிப்பாக அவர்களின் வாயிலாக உங்களுக்கு குரு கிடைக்கப் பெறுவார். இதெல்லாம் ஆன்மீகத்துல முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த அற்புதங்கள் எல்லாம் நிகழும். வாழ்க்கையில் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும் அப்படின்னா அது மிக இல்லை நண்பர்களே.